வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Kubota MU4501 tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கூடவே வந்து ஒரு சக்திமான் ரொட்டாவேட்டருங்க. இது இரண்டுமே கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Kubota MU4501 mini tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2021 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் ஒரு கைப்பட ஓடிய வண்டிங்கிறனால வண்டி மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்குதுங்க. இன்சூரன்ஸு டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியினுடைய முழு விவரத்தையும் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு இந்த சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த Kubota MU4501 டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 45 HP power கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா குறைந்த சப்தத்தில் குறைந்த அதிர்வில் இயங்கக்கூடிய ஜப்பானிய தொழில்நுட்பத்தில் அமைந்திருக்கக்கூடிய இன்ஜினுங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எங்கேயுமே வந்து பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. இந்த குபோட்டா டிராக்டர் கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு சக்திமான் ரொட்டாவேட்டருங்க. ரொட்டாவேட்டரும் தரமான கண்டிஷனில் தான் இருக்குங்க. ரொட்டாவேட்டரும் பார்த்தீங்கன்னா குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ரொட்டவேட்டர் ஜெனியூட்டியான மெயின்டெனன்ஸில் தான் ரொட்டவேட்டர் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டர் ஜாயிண்ட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குங்க. ரொட்டவேட்டர் ஜாயிண்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அடிக்கடி கிரீஸ் உபயோகப்படுத்தினீங்கன்னா ஸ்டார் வந்து லைஃப் கிடைக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கத்தியும் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குங்க. இந்த Kubota MU4501 tractor கூட இந்த ரொட்டவேட்டரும் சேர்த்து பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Kubota MU4501 டிராக்டரும் ரொட்டவேட்டரும் சேர்த்து கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 5,40,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா கம்மன் இந்த டயர் 4 டயருமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஒரே 2100 மணி நேரம் ஒரே கைப்பட ஜெனினிட்டியான மெயின்டெனன்ஸில் வண்டி ஓட்டுனால டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்ஜினுக்கு இருக்கிற லைஃப் கிடைக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஹெவியான டாப் பெட்டு பம்பருங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Kubota MU4501 tractor கூட இந்த ரொட்டவேட்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.